kovai மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். kovai மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலக காமராஜ் பவனில் கிறிஸ்துமஸ் விழா மயூரா ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வக்கீல் கருப்புசாமி, தமிழ்ச்செல்வன் ஆகியோர் சமூக நல்லுறவை ஏற்படுத்தும் விதமாக மூர்த்திலிங்கே தம்பிரான் சுவாமிகள், கிறிஸ்தவ பாதிரியார், முஸ்லிம்கள், ஹாஜியார்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மன்னார்காடு காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏ சம்சுதீன் மற்றும் KPCC baby மற்றும் கேரளா மாநில பஞ்சாயத்து தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடினர். அப்போது பேசிய சம்சுதீன் எம்எல்ஏ, இந்தியா என்பது ஒரு பூங்கா. இந்த பூங்காவில் அனைத்து மதத்தினரும் இருக்கிறார்கள். இதை ஒருங்கிணைத்து செல்வது காங்கிரஸ் கட்சி மட்டுமே. அதனால்தான் கிறிஸ்துமஸ் விழாவானாலும் ரம்ஜான் ஆனாலும் தீபாவளி ஆனாலும் மத நல்லிணக்கத்தோடு அனைவரும் ஒற்றுமையாக உள்ளோம். RSS, BJP ஆகிய மதவாத கட்சிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது என அவர் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் வக்கீல் பிரிவு, இளைஞர் காங்கிரஸ் வர்த்தக பிரிவு, ஆட்டோ டெம்போ ஓட்டுநர் பிரிவு, கட்சியின் டிவிஷன் தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.